ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இது சுவையான கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் சிம்பிளாகவும் எப்படி இந்த கேக்கை செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு நம்ம முட்டையோ தயிரோ எதுவுமே கலக்கலை. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மைதா மாவில் வச்சு செய்யலை, நம்ம ரவை வச்சு செய்கிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு பீஸ் கொடுத்தீங்கன்னா இன்னொரு பீஸ் வேணும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்டியான கேக் ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கேக்கு வந்து நீங்கள் வீக்கெண்ட்ஸில் செய்யலாம், இல்லாட்டி ஈவினிங் டைமில் எப்போ செய்யலாம், இல்லை குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு முன்னாடி செஞ்சு கொடுங்களேன், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹாப்பி ஆவாங்க இது மாதிரி கேக் ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கப்பு வறுத்த ரவை எடுத்துக்கிட்டேன். அப்படி வறுக்காத ரவையாக இருந்தால் ஒரு கொஞ்சோண்டு ஃப்ரைங் பேனில் போட்டுட்டு வறுத்துக்கோங்க ஒரு நிமிஷத்துக்கு. அதோட அரை கப்பு சுகர் சேர்த்துக்கிட்டு, அரை கப்பு சுகர் சேர்த்துட்டு பின்னாடி ஒரு ஏலக்காவையும் போட்டுட்டு இப்போ மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி அரைச்சி செய்யணும்னா கேக்கு நல்லாயிருக்குங்க, பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால தான் இதை அரைச்சிக்கிட்டேன். இதை அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் சேர்த்துட்ட பின்னாடி என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த ரெசிப்பியை வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் கரெக்டாக தெரியும். அதோட ஒரு கப்பு காய்ச்சி ஆற வச்ச பாலையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி அதோட வந்து ரீஃபண்ட் ஆயில் வந்து ஒரு 1/4 கப்பு ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு வந்து நான் 250 ml கப்பில் கணக்கு வச்சுருக்கிறேன். அதோட இது 1/4 கப்பு ரீஃபண்ட் ஆயிலையும் எடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட விஸ்க் இருந்துச்சுன்னா விஸ்க் வச்சு கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் பால் எல்லாம் சேர்ந்து கலக்கணும். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்ட பின்னாடி இப்போ நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு கொஞ்சம் அதை ரெஸ்ட் எடுக்க விட்டுடலாம். ரெஸ்ட் எடுத்துட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னு பாருங்கள். அதோட நம்ம என்ன செய்யலாம்னா, இப்போ வந்து நம்ம முட்டையோ தயிர் எதுவும் போடல இல்லையா, கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சாக வர்றதுக்கு வந்து பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா போடணும். ஸோ நம்ம வந்து பேக்கிங் பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம், பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படி நம்மக்கிட்ட வந்து பேக்கிங் பவுடர் இல்லாட்டிக்கு நம்ம வீட்டில் வந்து பேக்கிங் சோடாவே அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த பேக்கிங் பவுடரை போட்ட பின்ன நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும். இல்லாட்டிக்கு ஒரு பக்கம் மட்டும் கேக்கு வந்து உப்பு மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துட்டு வச்சுட்ட பின்னாடி நம்ம வந்து இப்போ ஒரு கேக் எந்த டின்னில் ஊற்ற போகிறோமோ அந்த டின்னை வந்து கொஞ்சோண்டு எண்ணெயோ நெய்யோ தடவி வச்சுக்கோங்க. நான் எண்ணெய் தடவிக்கிட்டேன். நான் எண்ணெய் தடவிட்ட பின்னாடி கொஞ்சோண்டு கோதுமை மாவு ஒரு அரை டீஸ்பூன் கோதுமை மாவு இதோட போட்டுட்டு நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு கேக் வந்து ஒட்டாமல் வரணும் இல்லையா.
இப்போ உங்கள்கிட்ட வந்து கேக் பேப்பரு, பேட்ச்மெண்ட் பேப்பர் அது மாதிரி இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கோங்க. இப்போ வீட்டில் இல்லைன்னா இது மாதிரி செஞ்சுக்கோங்க. நம்ம கேக் வந்து ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு தான் இது மாதிரி ப்ரொசீஜர் பண்ணுறது. அதோட வந்து மாவெல்லாம் போட்டுடலாம். ஃபுல்லாக மாவு எல்லாத்தையும் நல்லா ஊற்றிடுங்க. எவ்வளோ தான் ஸ்பூனு வச்சு ஊற்றினாலும் விஸ்க் வச்சு ஊற்றினாலும் நம்ம கையை வச்சு பண்ணுறது தான் சரி. கரெக்டாக கையை வச்சு நல்லா எல்லாத்தையும் எடுத்து விட்டுடலாம். மாவு எல்லாத்தையும் எடுத்து ஊற்றிடுங்க அந்த டின்னில். அதோட ஒரு ஃப்ரைங் பேன் வச்சுக்கிட்டேன், ஒரு ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டேன். அதோட வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறலாம். கேக் நல்லா ப்ரீ ஹீட் ஆகிட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னா, இப்போ நம்ம வந்து இந்த மாவு இது வச்சோம்னா ஒரு 2 வாட்டி டேப் பண்ணிக்கோங்க. தட்டிட்டு அது மாதிரி வைங்க. நான் தட்டுறது இது வந்து அந்த இது வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு வீடியோ ரெக்கார்டிங்கு. அதோட வந்து நம்ம வந்து இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 35 நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் வச்சு எடுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கேக்கை நல்லா பேக் பண்ணிக்கோங்க. 35 மினிட்ஸ் சூப்பராக கேக் வெந்துருங்க. கொஞ்சம் ஆற விடுங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஆற விட்ட பின்னாடி கேக் கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்டி அண்ட் வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணுவீங்க, அதே மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறையா ரெசிபிஸ் போட்டிருக்கேன், இன்க்ளூடிங் கேக் ரெசிபிஸ் நிறையா டைப்ஸாக போட்டிருக்கேன். அதையும் கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். Thanks for watching and take care. Tata, bye bye.